திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பன்னிரெண்டாம் திருமுறை எறிபத்த நாயனார் புராணம். சேக்கிழார் எம் பெருமான் அருளி செய்த
அருளி செய்த செய்த சேக்கிழார் பெருமான் அருளி செய்த
திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம் இலை மலிந்த சருக்கம், அதில் எறிபத்த நாயனார் புராணம்.
புராணம்.
இந்த பாடல்களை கொஞ்சம் போதும் படிச்சுட்டு இதில் வர்ற புராணத்தை நம்ம கதையாக கொஞ்சோண்டு பார்த்துக்கலாம். ஏற்கனவே அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறு புக்கிலேருந்து போட்டிருக்கேன். இப்போ நாம் இவர் சேக்கிழார் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். மொத்த பாடலும் படிக்க முடியாது, ஐம்பத்தி நாலு பாடல்கள். அதனால் கொஞ்சோண்டு பாடலை படிச்சுட்டு கதை சுருக்கத்தை பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பெரிய இந்த மாதிரி பன்னிரு திருமுறைகள் அப்படிலாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து இதை குறை காண வேணாம். உங்களுக்கு தேவையான மாடலில் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் போய் கேட்டு நீங்கள் திருப்தி அடைங்க. எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை
பதிவு போகிறோம்.
எல்லாருக்கும் போய் தெரியணும்னுட்டு நான் இந்த பணியை செய்கிறேன்.
எல்லாரும் போய் சேரணும். வீட்டில் சொல்கிற மாதிரி எல்லாம்
இது இறைவன் எனக்கிட்ட பணி. இந்த தொண்டை நல்லபடியாக செய்யறதுக்கு உங்களுடைய அன்பு ஆதரவும் எனக்கு மென்மேலும் பெருகணும். உங்களுடைய அன்பு ஆதரவு எப்பவும் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இன்றைக்கி நாம் எறிபத்த நாயனார் புராணம் சேக்கிழார் அருளியது.
சரி.
மல்லல் நீர் ஞாலந்தன்னுள் மழவிடை உடையான் அன்பர்க்கு ஒல்லை வந்து உற்ற செய்கை உற்றிடத்து உதவும் நீரார் எல்லையில் புகழின் மிக்க எறிபத்தர் பெருமை எம்மால் சொல்லலாம் படித்து அன்றேனும் ஆசையால் சொல்லல் உற்றாம்.
ஒல்லை பெருமையம்மாள் சொல்ல
சேக்கிழார் எம்பெருமான் எப்படி சொல்கிறார் பாருங்க. எறிபத்தர் புராணத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு படித்து அன்றேனும் ஆசையால் சொல்ல வந்துக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்கிறார்.
சொல்லலுற்றார்.
இப்போ நம்ம எறிபத்தருடைய ஊர் வரலாறெல்லாம் பார்ப்போம். பொன்மலை புலி வென்று ஓங்க புதுமலை இடித்து போற்றும் அந்நெறி வழியே ஆக அயல் வழி அடைந்த சோழன் மன்னிய அனபாயன் சீர்மரபின் மாநகரமாகும்
அபாய சீர்மரபில் புகழ்
தொன்னெடுங்கருவூர் என்னும் சுடர்மணி வீதி மூதூர்
கருவூர் என்னும் சுடர்மணி வீதி மூதூர்
பொருட்டிரு மறை கடந்த புனிதரை இனிது அக்கோயில் மருட்டுரை மாற்றும் ஆற்றால் வழிபடும் தொ தொழிலர் ஆகி இருட்கடு ஒடுங்கு கண்டத்து இறையவர்க்கு உரிமை பூண்டார்க்கு அருட்பெரும் தொண்டு செய்வார் எறிபத்தர் ஆவார்.
வழிபடும் தொழிலர் ஆகி ஒடுங்கம் கண்டு அருட்பெரும் தொண்டு செய்வார் அவர் தராவார்.
அருட்பெரும் தொண்டு செய்வார் அவர் எறிபத்தர் ஆவார்.
ஆவார்.
யாரையும் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறவங்களையோ சிவபெருமானை ஏதாவது திட்டுறவங்களையோ அந்த எறிபத்த நாயனாருக்கு பிடிக்காது. அப்படியே வந்த சிவநெறியில் கையில் எந்நேரம் ஒரு மழு வச்சிருப்பார்.
மழு
அது கோபம் வந்ததுன்னா அதால் அவங்கள வெட்டிடுவார்.
வீட்டில்
அப்படி ஒரு நாயனார். இந்த நாயனார் எறிபத்த நாயனார் ஆவார். மழை வளர் உலகில் எங்கும் மன்னிய சைவம் ஓங்க அழலவீர் சடையன் அன்பர்க்கு அடாதன அடுத்து போது முளையறி என்ன தோன்றி முரண்கெட எரித்து எரிந்து தீர்க்கும் பழமுறை பரசும் தூய பரசும் எடுக்க எடுக்க பெற்ற அண்ணலார் நிகழும் நாளில் ஆணிலை அடி அடிகளார்க்கு திண்ணிய அன்பு கூர்ந்த சிவகாமி ஆண்டார் என்னும் புண்ணிய முனிவனார்
தோன்றி முரண் எறிந்து முறை பரசு தூய பரசும் எடுக்க பெற்ற பெற்றில் ஆணி அடி அடிகளார்க்கு திண்ணிய சிவகாமி ஆண்டார் என்னும் புண்ணிய ஆர் தாம்பு பறித்து அங்கள் சாத்தி உன்னிறை ஒழுகுவார் முன் போல
தாம்பு பறித்து அலங்கல் சாத்தி உன்னிறை காதலோடும் ஒழுகுவார் ஒரு நாள் முன்போல் வைகறை உணர்ந்து போந்து புனல் மூழ்கி வாயும் கட்டி பொய் மொய் மொய்மலர் நெருங்கு வாச நந்தன வனத்து முன்னி கையினில் தெரிந்து நல்ல கமழ் முகை அலரும் வேலை தெய்வ நாயரு நாயகருக்கு சாத் திருப்பள்ளி தாமம் கொய்து
கட்டி பொய்மலர் மொய்மலர் அலவரும் வேலை நாயகருக்கு நாயகருக்கு பள்ளி தாமம் கொய்து
கோலப் பூங்கூடை தன்னை நிறைத்தனர் கொண்டு நெஞ்சில் வாலிய நேசம் கொண்டு மலர் கையில் தண்டும் கொண்டங்கு ஆலயம் அதனை நோக்கி அங்கணர்க்கு
கோல பூக்கூடை தன்னை நிறைத்தனர் கொண்டு நேசம் கொண்டு கையில் தண்டும் நோக்கி அமைத்து சாத்து
அமைத்து சாத்தும் காலை வந்து உதவ வேண்டி கடிதனில்
வேண்டி கடிதலில் வாரான்
வாரா நின்றார். மற்றவர் அணைய இப்பால் வளநகர் அதனில் மன்னும் கொற்றவர் வள வளவர் தங்கள் குலப்புகழ்ச் சோழனார் தம் பற்றலர் முனைகள் சாய்க்கும் பட்டவர்த்தனமாம் பண்பு பெற்ற வெங்களிறு கோலம் பெருகு மா நவமி முன்னால்.
களிறு கோலம் முன்னால்.
பாருங்க, இந்த எறிபத்த நாயனார் கோபம் வந்தால் யாரையும் அந்த மழுவால் வெட்டிடுவார்.
கதை சொல்லு.
எந்நேரமும் அவர் ஒரு மழு வச்சுன்னு தான் சுற்றி வருவார். நல்ல உடல் வாக்கு பெற்ற அவர். இன்னொருத்தர் சிவகாமி ஆண்டார்.
ஆண்டார் அங்கே தெருவில்
அந்த சிவகாமி ஆண்டார் என்ன பண்ணுவார், காலையில் எழுந்து விடிய காலையில் எழுந்து குளித்து முழுகி வாயில் துணி கட்டிக்கின்னு, இப்போ நம்ம கொரோனா கட்டின்னு இருந்தோம் பாருங்க, அந்த மாதிரி துணியை கட்டிப்பார்.
கட்டி வாய் அது மாதிரி கட்டிக்கிறார்.
கட்டிக்கின்னு எச்சில் படக்கூடாது, மூச்சு காற்று படக்கூடாது, அவ்வளோ பக்தியோடு போய் அந்த இருட்டில் பூவெல்லாம் பறித்து சுவாமிக்கு விதவிதமாக மாலைகள் பண்ணி சாத்துவார்.
விதவிதமாக தொடுத்தார்.
இரவு ம கடைசி பூஜை வரையும் அவர் அந்த மாலைகளெல்லாம் அப்படி தொடுத்து சாத்துவார்.
அது வரைக்கும்
அந்த மாதிரி அவர் செய்துக்கின்னு வரும்போது அன்னைக்கும் குளத்துல போய் குளித்து எல்லாம் பூவெல்லாம் பறிச்சுக்கின்னு வராரு.
பணி செய்திருக்கிறார். வராரு.
அந்த வீதியில் புகழ்ச்சோழனாருடைய தம் பட்டத்து பட்டவர்தனம்ன்ற யானை கொஞ்சம் மதம் பிடிச்சிருச்சு.
பட்டத்து யானை, பட்டத்து யானை,
அதுக்கு அந்த அந்த யானையும் பாகை மேலே உக்காந்துக்கின்னு இட்டுன்னு போய் குளிக்க வச்சு அதையும் கூட்டிக்கிட்டு வராங்க.
அதுவும் யானை குளிச்சுட்டு வாசல்ல மதம் பிடிச்சிச்சு.
இவர் குளிச்சு குளிச்சுட்டு பூ பறிச்சுக்கின்னு இவர் வரவும் மங்கள விழைவு கொண்டு வரும் நதித்துறை நீராடி பொங்கிய களிப்பினோடும் பொழி மதம் சொரிய நின்றார் எங்கனம் இரியல் போக எதிர் பரிக்காரர் ஓடத் தோ
இது பரி தொக்காமல் வரை போல் தோன்றி துண்ணன
துங்காமல் வரைபோல் தோன்றி துண்ணென அணைத்தது அன்றே. வென்றி வென்றிமால் யானை தன்னை மேலோடும் பாகரோடும் சென்று ஒரு தெருவின் முட்டி சிவகாமியார் முன் செல்ல வன் தனி தண்டில் தூங்கும் மலர்கொள் பூக்கூடை தன்னை பின்தொடர்ந்து ஓடிச் சென்று பிடித்து முன் பறித்து சிந்த
யானை பாகரோடும் சென்று தெருவில் முட்டி சிவகாமியார் முன் அவன் தூங்கும் மலர் கொள் கொடை தன்னை தொடர்ந்து ஓடி சென்று பிடித்து முன் பறித்து
அவர் குளிச்சுட்டு முன்னே போயின்னுக்கிறாரு. இந்த யானை பின்னாடி வந்துக்கிட்டு இருக்குது.
பின்னாடி ஓடி போய்
அவர் ஓடி போய், அதுக்கு மதம் பிடிச்சிடுச்சு இல்லையா, ஓடி போய் அவர் கையில் இருக்கிற கூடையை பிடுங்கி விசிறி அடித்து அந்த பூவை கீழே கொட்டிய பூவெல்லாம் மெரிச்சு பண்ணிடுது.
போட்டு திருடுறாரு. அது போய் முட்டிக்கிட்டு திரும்பி எதிர வந்து பேசிக்கிச்சு.
அப்போ அவரால் முடியல, இந்த யானையை திரத்திக்கின்னு போகிறதுக்கோ அடிக்கிறதுக்கோ அவரால் ஒன்றும் பண்ண முடியல.
தடி வச்சிருந்தாரு, அதை போய் தடிக்கல, வெளியில் போனார், தேத்தின்னு போகிறாரு.
மேற்கொண்ட பாகர் கண்டு விசை கொண்டு களிர சண்டை கால் கொண்டு போவார் போல கடிது கொண்டு அகல போக நூல் கொண்ட மார்பின் தொண்டர் நோக்கினார் பதைத்து பொங்கி மால் கொண்ட களிற்றின் பின் தண்டு கொண்டு அடிக்க.
கொண்ட கண்டு விசை கொண்டு களிறு சண்டக கொண்டு போவார் போல கைது கொண்டு போக நூல் கொண்ட மார்பின் தொண்டர் நோக்கினார் பதைத்து பொங்கி மால் கொண்ட களிற்றின் பின் அடிக்க போனார்.
அவர் கையில் ஒரு தண்டு இருக்குது, அதை அடிக்க போனால் அதையும் நம்ம இது பண்ணுமா, ஓடி போயிடுச்சு.
அப்புறம் மட்டும் போனார்.
அப்பொழுது அணைய ஒட்டாக அடக்களிறு அகன்று போக மெய்ப்பெரும் தொண்டர் மூப்பால் விரைந்து பின் செல்ல மாட்டார் தப்பினார்.
ஒட்டா ஒட்டாக போக மெய் தொண்டர் விரைந்து பின் செல்ல யார் விழுந்து கையினால் கையால் தரையில் நின்று துயர் நீடி செய்து
விழுந்து கையால் தரையில் அடித்து எழுந்து நின்று செப்பு அரும் துயரம் நீடி செயிர்த்து முன் சிவதா என்பார்.
என்று அழுந்தே கீழே விழுந்துட்டார்.
அந்த யானையை அடிக்கலான்னு ஓடினா யானை ஓடி போயிடுச்சு.
மூச்சு வாங்கி விழுந்துட்டார்.
முடியல அவரால் ஓடி, வயசானவர் என்ன பண்ணுவார், போ அதையும் அடிக்க முடியல, பூவும் இப்படி பாழாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தரையில் அடிச்சுக்கின்னு அழுது, சிவதா இப்படி ஆயிடுச்சே, என்னுடைய பூக்கூடை இப்படி கொட்டிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்தன உடனே இந்த எறிபத்த நாயனார் காதில் இவரோட குரல் போய் விழுந்துடுச்சு.
யானை போயிடுச்சு. இந்த ஒளி வந்து எரிபத்த பக்கத்து தெருவில் வராரு.
விழுந்த உடனே அவர் அங்கேருந்து ஓடி வரார்.
ஐயோ சிவனடியார்
களி யானையின் ஈர் உரியாய் சிவதா எரி எளியார் வலியாம் இறைவா சிவதா அலியா அலியார் அடியார் அறிவே சிவதா தெளிவார் அமுதே சிவதா சிவதா அப்படின்னுட்டு கத்துறாரு.
சிவா அடியார் அடியார் சிவபெருமானுக்கு சிவதான்
ஆறும் மதியும் அணியும் சடைமேல் ஏறும் மலரை கரிவே சிந்துவதே வேருள் நினைவார் புறம் வெந்து அவிய சீரும் சிலையாய் சிவதா சிவதா.
வேறு வந்து அவிய சேரும் சிலையாய் சிவதா சிவதா எரியார்
இந்த குரலை கேட்ட உடனே எறிபத்தர் எதிரே வந்து வர,
பாரா நின்ற கோலமுலா நெருப்புரைத்து அழன்று போய்
எறிபத்தர் எதிரே வாரா நின்றவர்
கேளா மூழும் நெருப்பு உயர்ந்த என்று மற்றவர் அடியார்க்கு என்று வழி பகைக்களரிலே அன்றோ கொன்று அது
கேளா மூளும் நெருப்பு உயிர்த்து அழன்று பொங்கி மற்றவர் அடியார்க்கு என்றும் வழி பகை களிரே அன்றோ கொன்று அது வீழ்ப்பன் என்று கொலை மழு எடுத்து வந்தார்.
கொலை மழு எடுத்து வந்தார்.
வந்தவர் தொண்டர் தம்மை கண்டு வணங்கி உம்மை இந்த வல் இடும்பை செய்த யானை எங்குற்றது என்ன எந்தையார் சாத்தும் பூவை என் கையில் பறித்து மண்மேல் சிந்தி முன் பிழைத்து போக பிழைத்து போகா நின்றது இத்தெருவே என்றார்.
உண்மை இந்த எங்குற்றது என்ன வைத்து போக நின்றது இத்தெருவே
எறிபத்தர் வந்து என்னங்க என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி என் கையில் இந்த பூக்கூடைய பிடுங்கி மாதிரி போட்டுடுச்சு, என்னால் அடிக்க முடியல, ஓடிடுது, எந்த பக்கமாக போச்சு இந்த பக்கமாக போச்சு, விடமாட்டேன் பாரு அந்த யானையை அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த யானையை பிடிச்சி ஒரே வெட்டு வெட்டிட்டார்.
என்ன கதை சொல்றது? அந்த யானை மதம் பிடிச்சி எங்கே பிடிப்பது எங்கே போய் மேலே ஏறி துதிக்கையை வெட்டிட்டார். துதிக்கையை வெட்டிட்டு
துதி கையை வெட்டிட்டார். இந்த கை தானே பூக்கூடைய
வராங்க, இது பாகன் உதவி அவங்களே வெட்டிடுறாரு.
இந்த கை தானே வெட்டுச்சு அப்படின்னு சொல்லி துதி கையை மழுவால் வெட்டிடுறார். வெட்டின உடனே அதை யானைக்கு கூடவே இருப்பாங்க இல்லையா, அந்த பாகன்லேருந்து காவலர்கள்லாம் ஓடியாராங்க.
மூணு பேர் பாகன் ரெண்டு, மூணு பேர் வெட்டிடுறாரு.
அந்த காவலர்களையும் கோபத்தில் அவர் தான் கோபம் வந்தால் கண்ண பின்னான்னு எல்லாத்தையும் வெட்டி கடைச்சிடார்.
அஞ்சு பேர் பாகன் ரெண்டு.
வெட்டி கடைச்சினோன்னா அதுலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, ஓடி போய் புகழ்ச்சோழர்கிட்ட போய் சொல்கிறார். சொன்ன உடனே அவருக்கு ஒரு பக்கம் எவ்வளோ இது இருந்தால் நம்மளுடைய பட்டத்து யானையே வெட்டி இருக்கிறான்னா அவன் யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் படையெல்லாம் திரட்டிக்கின்னு வரார்.
அரசன் படையே திரட்டிட்டார். பெரிய படையை திரட்டிட்டார்.
வந்து தெ தெருவில் வந்து பார்த்தா யார் பட்டத்து யானையை இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, ஏம்பா இவர் ஒன்றும் பயந்து ஓடலை, இவர் அங்கேயே மழு வச்சுக்கின்னு அங்கேயே நின்றுங்கிறார், இவர் தாங்க அப்படின்னு.
விழுந்தது, அதுவும் விழுந்து செத்து போச்சு. அங்கே நிற்கிறார்.
உடனே ஐயோ இவரா, பார்த்தா சிவனடியாராக தெரிகிறாரு, சிவனடியார்கள் தவறு செய்ய மாட்டாங்க, அப்படி இருந்தும் இவர் வெட்டி இருக்கிறாருன்னா என்ன செய்யறது? இப்போ அவருக்கு ஒன்றும் புரியல. சிவனடியார் வந்து ஒரு யானையை துதி கையை வெட்டிட்டாரு, கூட இருந்தவங்களையும் வெட்டிட்டார், அப்போ என்ன தப்பு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கும்போது அப்போ அவருக்கு காலில் போய் என்னங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எறிபத்த நாயனாரை கேட்குறாரு.
சிவகாமி வந்தார். அங்கே என்ன சொல்லுவாங்க அரண்மனையில்,
அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்த விஷயமெல்லாம் தெரிஞ்ச உடனே உங்கள் மழுவால் என்னையும் வெட்டிடுங்க,
நான் தான் தப்பு செய்தேன், யானை தான் தப்பு செய்யுது, பாகன் தப்பு செய்தா, பாகனும் தப்பு செய்தான், நானும் நான்
யானை என்னுடைய யானையால் இந்த மாதிரி இடர் ஏற்பட்டுட்டு நான் அதுக்கு இதுவாயிட்டேனே, ஏன் உங்கள் மழுவால் என்னை வெட்டிடுங்க அப்படின்றாரு. ஐயோ அரசே, உங்களை உங்களெல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னுட்டு அவர் சொன்ன உடனே, நீங்கள் வெட்டாப்பட்டா போதும், என்னுடைய இடைவாளை எடுத்து நான் வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டினோடனே ஓடி போய் எறிபத்த நாயனார் பிடிக்கிறாரு.
அது கையில் வெட்டுன்றாரு. கத்தியை கொடுக்குறாரு.
அப்போ சிவபெருமான் வந்துடுறார். சங்கொடு தாரை களம் தழங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியன் துடி திமிலை தட்டி பொங்கொழி சின்னம் எல்லாம் பொறு படைத்து படைமிடைந்த பொற்பின் மங்குள் வான் கிளர்ச்சி நாண மருங்கு எழுந்து இயம்பி மல்கு தூரிய வைப்பும் முட்டுஞ்சுடர் படை ஒலியின் மாவின் தார்மணி இசைப்பும் வேழ முழக்கமும் தடந்தோர் சீரும் வீரர் தஞ்செருக்கின் ஆர்ப்பும் மிக்கு எழுந்து ஒன்றாம் எல்லை காருடன் கடைநாள் பொங்கும் கடல் எனக் கலித்த அன்றே.
இவர் எறிபத்த நாயனார் என்னை வெட்டு என்னை வெட்டு அப்படின்ட்டு அவர் சொல்லும்போது அவர் வெட்ட மாட்டேன்னொடனே இவர் இடைவாளை எடுத்து இவர் வெட்டிக்கு போனவுடனே இங்கே நடந்த நிகழ்ச்சியில் சிவபெருமான் வந்துட்டார்.
குதிரையிலேருந்து இறங்கி வந்தார்.
மன்னவன் தன்னை நோக்கி வானவர் ஈசர் நேசர் சென்னி இந்துங்க வேழம் சிவகாமி ஆண்டார் கொய்து பன்னக ஆபரண சாத்த
கொடுவரும் பள்ளி
கொடுவரும் பள்ளி தாமும் தன்னை முற் முன்பறித்து சிந்த கரைபடத் துணித்து வீழ்ந்தேன்.
முன்பறித்து சிந்த தரைப்பட துணி மாதங்க தீங்கு செய்யும்
தொழுங்கை அன்பின் மிக்கீர் தொண்டினை மண் மேற்காட்ட செழுந்திருமலரை இன்று சினக்கரி சிந்த திங்கள் கொழுந்தனி வேணி கூத்தர் அருளினார்.
என்று சினக்கரி சிந்த
கூடிச் சென் கூடிற்றென்று அங்கு எழுந்ததும் பாகரோடும் யானையும் எழுந்தது.
அருணினால் கூடி சென்று அங்கு எழுந்த எழுந்த பாகரோ பாகரோடும் யானையும் எழுந்தது.
ஈர ஈராவே பூட்டும் வாள்விட்டு எறிபத்தர் தாமும் அந்த நெறியார் பெருமான் தாள்மேல் விழுந்தனர்.
விட்டு எறிபத்தர் தாமும் அந்த
நிருபர் கோனும் போர் வடிவாளை போக எறிந்தவர் கழல்கள் போற்றி பார்மிசை பணிந்தான் விண்ணோர் பனிமலர் மாறி தூர்ந்தனர்.
எரித்தவர் போற்றி தூத்தர். அவர் அரசனை வணங்கினார் எறிபத்தர்.
இவங்க அவர் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறத பார்த்த உடனே சிவபெருமான் வந்துட்டார்.
அவர் வெட்டிக்க போனார். வெட்டி வெட்டிக்க போனார். அசுரர் அசிரியர்களை சொல்கிறார், உங்களை உங்களுடைய பக்தி சிறந்தது, தொண்டு சிறந்தது, உங்கள் நாட்டில்
வந்து அசரீரியாக சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்காதீங்க, உங்களுடைய உங்களுடைய அருமையை இந்த உலகுக்கே சொல்கிறதுக்கு தான் இப்படி ஒரு வேலை பண்ணேன்.
ஆக நான் செய்த யானையை மதம் பிடிக்க செய்த
பழையபடி அந்த மலர் கூடையில் எல்லா மலரும் போய் பை அந்த கூடைக்குள்ளே மலரும் போய் சேர்ந்த உடனே அந்த கூடை சிவகாமி ஆண்டார் கையில் போய் மாட்டிக்கிச்சு.
சிவகாமி ஆண்டாரும் எழுந்துட்டார்.
அந்த சிவகாமி ஆண்டாரும் நல்லபடியாக எழுந்துட்டார்.
யானையும் எழுந்துச்சு
இந்த யானையும் நல்லபடியாக துதி கை வெட்டினதை நல்லபடியாக வந்துடுச்சு.
போயிடுச்சு.
அந்த காவலாளிகளும் உயிரோடு வந்துடுறாங்க.
அதெல்லாம் உயிரை வந்தாங்க.
புகழ்ச்சோழ நாயனாரும் எரிபத்தரும் மாறி மாறி உழுந்து உழுந்து கும்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் கட்டி தழுவி இங்கே சிவபெருமானை
உந்து உந்து கொண்டு இருக்க அங்கே மலர் சொரியுது. தேவர்களெல்லாம் மலர் செய்யுது.
விழுந்து கும்பிட்றாங்க. அப்போ எல்லாருக்கும் உங்களுடைய எவ் எப்படி நீங்கள் பக்தியோடையும் ப பணியோ பணி செய்கிறீங்கன்றத இந்த உலகுக்கே எடுத்துக்காட்ட தான் நான் இது போல் பண்ணேன், யானையை மதம் பிடிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டவிழ் அலங்கல் வென்றி மன்னவர் பெருமான் முன்னர் உட்டரு களிப்பினோடும் உறங்கி மீதி எழுந்து ஒத்து முட்ட வெங்கடங்கள் பாய்ந்து முகிலென முழங்கி பொங்கும் பட்டவர்தனத்தை கொண்டு பாகரும் அணைய வந்தார்.
தேவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் செய்த உறங்கி எழுந்து வெங்கடகர் பாய்ந்து பொங்கும் பட்டவர்த்தனை கொண்டு வரும் வந்தார்.
அதான் முடிஞ்சு போச்சு.
அப்போ இந்த யானை எழுந்தோடனே நீங்கள் யானையில் ஏறி போங்க அப்படின்னு சொல்லிட்டு எறிபத்த நாயனார் அன்போடு கேட்டுக்கிறார்.
அவர் காலில் விழுந்து கூட்டு போயிறார்.
உங்களுடைய பெருமையை நான் என்ன சொல்லுவேன், ஒரு அரசனாக இருந்தாலும் இப்படி ஒரு இவ்வளோ இதுவாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யானையில் ஏறி, இல்லை நீங்கள் ஏறுங்க, இல்லை நீங்கள் தான் ஏறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசரை யானையில் ஏறி போக வச்சுட்டு அப்போ சந்தோஷமாக இவர் விடைபெற்று அனுப்புகிறாரு.
அரசாட்சியில் இருந்தாலும் சிவனடியாருக்கு சிவ தொண்டு செய்கிறார்.
இந்த காட்சியெல்லாம் எல்லாருக்கும் தெரிய வச்ச சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு.
அதுக்கு
புகழ்ச்சோழனா அந்த புகழ்ச்சோழரும் யானை மேலே ஏறி போயிடுறாரு. தேனாரும் தன் பூங்கொன்றை செஞ்சடையவர் போற்றாலில் ஆனாத காதல் அன்பர் எறிபத்தர் அடிகள் சூடி வானாலும் தேவர் போற்றும் மன்றுளார் நீர் போற்றும் ஏனாதிநாதர் செய்த திருத்தொழில் இயம்பலுற்றேன். இந்த எறிபத்த நாயனாருடைய வரலாறை இது வரைக்கும் சொல்லி முடித்தேன்.
கையில் சிவகணங்களுக்கு தலைமை ஆகிறார் எறிபத்தர்.
இதுக்கப்புறம் வரப்போகிறவர் ஏனாதிநாதர். இந்த எறிபத்த நாயனார்
அவர் அவர் சிவன சிவன கணங்களுக்கு தலைவராகிறார்.
சிவனடியை சேர்ந்து சிவகணங்களுக்கு கைலாயத்தில் தலைமை பதவி வகுக்கிறார்.
கைலாயத்தில் தலைமை பதவி
அதை சேக்கிழ எம்பெருமான் அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த வரலாறெல்லாம் கேட்டு நீங்கள் எவ்வளோ புண்ணியம் செய்திருந்தால் நம்ம இந்த வரலாறுலாம் கேட்பீங்க அப்படின்ட்டு பாருங்கள்.
அந்த வரலாறு இருக்குது.
இதெல்லாம் கேட்குறதே பெரும் பாக்கியம்.
கேட்கே பெரும்
எறிபத்த நாயனாரும் சிவகாமி ஆண்டாரும் புகழ்ச்சோழனாரும் இருந்த அவங்களுடைய நேர்மையை பாருங்கள்.
மூணு அடியார் சிவனடியார்
இவருக்கு எறிபத்த நாயனாருக்கு யாரையாவது சிவனை திட்டினா கோபம் வந்துடும். சிவ சிவகாமி ஆண்டாருக்கு சுத்தமாக ஆச்சார அனுஷ்டானத்தோட பூ பறித்து அவருக்கு விதவிதமாக மாலை தொடுத்து வேலை பூ பூஜை நேரத்துக்கெல்லாம் கொடுக்கறதே அவருக்கு வேலை.
அதோடு மலர் கொடுத்தாங்க.
புகழ்ச்சோழனார் நல்லபடியாக அந்த நாட்டை ஆண்டு வர்றவர்.
அந்நாட்டில்
நம்மளுடைய இந்த நே யானை இந்த மாதிரியான ஒரு தீங்கை செய்திடுச்சேன்னுட்டு அவரோட உயிரையே மாச்சிக்க போயிட்டார்.
சிவனடியார் அவரும் சிவனடியார் தான்.
அவங்களுடைய மூணு பேருடைய புகழை நிலை நிறுத்தவே சிவபெருமான் இது மாதிரி ஒரு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு காட்சி கொடுத்து எறிபத்த நாயனாரை கூட்டிகிட்டு போயிடுறாரு. புகழ்ச்சோழர் அரசவைக்கு போயிடுறாரு.
அவர் நல்ல அரசாட்சி ஆண்டார்.
சிவகாமி ஆண்டார் பூக்கூடை எடுத்துக்கின்னு கோயிலுக்கு போகிறாரு. இந்த எளிமையான முறையில் கொண்டு வந்து சொல்கிற இந்த வரலாறெல்லாம் கேட்டு சேக்கிழ எம்பெருமான் அருளிய இந்த பாடல் வடிவமானதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த ஓம் நமச்சிவாயம்.
சேக்கிழார் பெருமான் அருளி செய்து திருவடி ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.